வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான விலை சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு அதற்கு மாறா ஒரே நாளில் 4000 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்படுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. அந்த ஏற்றம் யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு காணப்படுது. இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் உயரும் அபாயம் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8667 காணப்பட்டது. 38 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8705 இருக்கு. 8 கிராமோட விலை 69,336 காணப்பட்டது. 304 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 69,640 காணப்படுது. 10 கிராம் 86,670 காணப்பட்டது. 380 ரூபாய் விலையேற்றத்தோட 87,050 ரூபாயாக காணப்படுது. 100 கிராம் 8,66,700 காணப்படுது. 3,800 ரூபாய் விலை உயர்ந்து 8,70,500 காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 71,000லேருந்து 67,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நம்ம வந்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,940 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை வந்து 7,980 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 63,520 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை உயர்ந்து 63,840. 10 கிராம் 79,400 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை உயர்ந்து 79,800. 100 கிராம் 7,94,000 காணப்பட்டது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 4,000 விலை உயர்ந்து 7,98,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவும் தான் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இப்போ 63,840 காணப்படுது. 65,000 அதிகபட்சமும் குறைந்தபட்சமாக 61,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேலையில் நம்ம 18 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,555 காணப்பட்டது. 25 ரூபாய் விலை உயர்ந்து 6,580 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,440 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 52,640 காணப்படுது. 10 கிராம் 65,550 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை ஏற்றத்தோட 65,800 காணப்படுது. 100 கிராம் 6,55,500 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை உயர்ந்து 6,58,000 ரூபாயாக காணப்படுற வேலையில் இந்த விலை உயர்வுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை $2,925 தாண்டி உயர்ந்திருக்கு. அதே வேளையில் அமெரிக்காவில் தங்கம் விலை உயர்ந்து ஒரு அவுன்ஸ் நம்மளுக்கு $3,000 தாண்டும் என்கின்றனர். ஒருவேளை அப்படி $3,000 தாண்டினால் நமது நாட்டில் அதன் விலை 8,500 ப்ளஸ் GST என்று ஆகிவிடும். மொத்த விலையாக பார்த்தால் நமக்கு 9,000 அருகே வந்துவிடும். மறுபுறம் ரூபாயின் மதிப்பு கூட வேகமாக சரிந்து வருகிறது. இதுவும் இன்னொரு காரணம்.